அனைவருக்கும் வணக்கம். ராகுல் காந்தி தொடர்ந்து ஓட்சோரி, வாக்கு திருட்டு என்று தேர்தல் ஆணையத்தின் மீது எந்தவித ஆதாரமும் இல்லாமல் குற்றம் சுமத்தி வருகிறார். அவருடைய பேச்சுக்கள் அனைத்தும் விஷமத்தனமான விஷம் கலந்த பேச்சுக்களாக இருக்கின்றன. அவருடைய குற்றச்சாட்டில் எந்தவித ஆதாரத்தையும் இதுவரை தரவில்லை என்று 272 பிரபலங்கள் ஒரு கடிதம் வெளிப்படையாக எழுதியுள்ளனர். அந்த கடிதத்தின் தலைப்பே Assault on National Constitution Authorities என்று 272 பேர் கையொப்பமிட்டு ஓப்பன் லெட்டர் வெளியிட்டுள்ளனர். அதில் 14 ஓய்வு பெற்ற அயல்நாட்டு தூதுவர்கள் மற்றும் 123 ஓய்வு பெற்ற உயர் அதிகாரிகள் மற்றும் 133 ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகள் என மிக கற்றறிந்த EMINENT PERSONS 272 persons signed open letter assault on National Constitution Authorities என்று ராகுல் காந்தியை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்கள். அதாவது ராகுல் காந்தி ஓட்சோரி என்று ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை பேசி வருகிறார். ஜனநாயக அமைப்புகளை சிதைக்க வேண்டும் என்ற நோக்கத்தை தவிர அதில் அவருக்கு வேறெந்த நோக்கமும் இல்லை. அதாவது நம்பகத்தன்மை இல்லாத அளவுக்கு அநாகரிகமான விஷமத்தனமான சொற்களை கலந்து ராகுல் காந்தி விமர்சனம் செய்து வருகிறார். ராகுல் போன்ற அரசியல் கட்சி தலைவர்கள் நியாயமான நேர்மையான மாற்று அரசியல் கொள்கைகளை முன்வைத்து மக்களிடம் சென்று மக்களின் மனங்களை வென்று தேர்தலில் வெற்றி பெற முடியவில்லை என்ற விரக்தியால் ஜனநாயக அமைப்புகளை சிதைக்கின்ற வேளையிலே அவர்கள் மக்கள் மத்தியில் அவநம்பிக்கை ஏற்படுத்துகின்ற வகையில் நேர்மையற்ற குற்றச்சாட்டுகளை கூறி வருகிறார்கள். குறிப்பாக இந்திய இராணுவமானது இந்திய தேசத்தை காக்கின்றது, இந்திய மக்களை பாதுகாப்பு தருகிறது. எத்தனையோ போர்களை வெற்றி தந்து ஜாதி, மதம், மொழி, மாநிலம் என்பதை கடந்து, அரசியலை கடந்து ஒரு தேசபக்தி மிக்க இராணுவமாக இயங்கி வருகின்ற இராணுவத்தின் மீது களங்கம் கற்பிக்கின்ற வகையில் குறிப்பிட்ட 10% மட்டுமே உயர் அதிகாரிகளாக இருக்கிறார்கள் என்று கூறி இராணுவத்தின் பிம்பத்தின் மீது களங்கத்தை ஏற்படுத்துகிறார் ராகுல் காந்தி. அதற்கடுத்து நீதிமன்றத்தில் வருகின்ற தீர்ப்புகள் தங்களுக்கு சாதகமாக இருந்தால் அமைதியாகவும், பாதகமாக இருந்தால் நீதிமன்றத்தின் மாண்பையே கேள்விக்கு உள்ளாக்குகிறார்கள். பாராளுமன்றத்தை முடக்கி அதை கேலிக்குரிய வகையில் செய்துவிட்டு அடுத்ததாக தேர்தல் ஆணையத்தின் மீதுள்ள நம்பிக்கைத்தன்மையை மக்கள் மத்தியில் சிதைத்து மக்கள் ஜனநாயக அமைப்பின் மீது அவநம்பிக்கை ஏற்படுத்தும் முயற்சியில் அவர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருவது மிகவும் கண்டனக்குரியது, விஷமத்தனமான செயல், இது ஒரு துரோகச் செயல், ட்ரீசன் என்று இந்த கடிதத்தில் அவர்கள் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்கள். குறிப்பாக ராகுல் காந்தி வாக்கு திருட்டு என்பதிலே உறுதியாக இருந்திருந்தால் அதற்கான ஆதாரங்களை தொகுத்து அஃபிடவிட், த ஸ்வான் அஃபிடவிட் என்று கையெழுத்திட்டு தேர்தல் ஆணையத்திடமோ உச்ச நீதிமன்றத்திடமோ தாக்கல் செய்திருக்க வேண்டும். ஏன் அவர் அப்படி தாக்கல் செய்யவில்லை? மேலும் ராகுல் காந்தி பேசுகையில் தான் கூறிய குற்றச்சாட்டுகளுக்கு 100%, 200% ஆதாரம் இருப்பதாக உணர்ச்சிகரமாக பேசுகிறார். அது மட்டுமல்லாமல் இது முதலில் வந்தது அணுகுண்டு என்றும் பின்னால் வருவது ஹைட்ரஜன் குண்டு என்றும் அவர் தேர்தல் ஆணையத்தை மீது களங்கத்தை கற்பித்து கேள்விக்குள்ளாக்குகிறார். ஏன் ராகுல் காந்தியால் முறையாக அப்படி தாக்கல் செய்ய முடியவில்லை? தாக்கல் செய்யாமல் பேசி வருவது நியாயமற்றது என்று கூறுகிறார். அது மட்டுமில்லாமல் உச்ச நீதிமன்றத்தில் SIR குறித்து வழக்கானது நடந்த பொழுது தேர்தல் ஆணையம் மிக தெளிவாக ஒரு அறிக்கை சமர்ப்பித்தது. SIR என்ற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பது இருக்கின்ற வாக்காளர்களை சரிபார்ப்பது, அதன் பிறகே புதிய வாக்காளர்களை சேர்ப்பது என்பது நடைமுறை. இந்தியாவில் கிட்டத்தட்ட 10 முறை ஏற்கனவே நடந்துள்ளது, இது புதிதல்ல. இந்த SIR மூலமாக பல ஆண்டுகளாக வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுகின்ற இறந்தவர்களின் பெயர்கள் மட்டுமே நீக்கப்படுகிறது. நிரந்தரமாக ஒரு தொகுதியை விட்டு புலம்பெயர்ந்தவர்கள், குடிபெயர்ந்தவர்கள் அவர்களுடைய பெயர்கள் நீக்கப்படுகிறது. ஒரே வாக்காளர் பெயர் இருமுறை இருந்தால் அவை நீக்கப்படும் என்று தெளிவாக எப்படி இந்த வாக்காளர் சரிபார்ப்பு பணி நடைபெறுகிறது என்ற மெத்தடாலஜியை குறிப்பிட்டு 13 ஆவணங்களை அவர் குறிப்பிட்டிருந்தார்கள். அதன் பிறகு உச்சநீதிமன்றமானது ஆதார் அட்டையும் அடையாள ஆவணமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டதை கிணங்க ஆதார் அட்டையும் அடையாள ஆவணமாக தற்பொழுது தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டுதான் செயல்படுகிறது. அதாவது இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பது தற்பொழுது வழக்கு நிலுவையில் உள்ளதால் உச்சநீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பிலேயே நடைபெற்று வருகிறது. எனவே ராகுல் காந்தி தன்னுடைய குற்றச்சாட்டுகளை தொகுத்து அவற்றை அனைத்திற்கும் ஆதாரங்களை வைத்து ஒரு அஃபிடவிட்டாக ஏன் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யக்கூடாது ஏன் தாக்கல் செய்யாமல் உணர்ச்சிகரமாக மக்கள் மத்தியிலே பேசி வருவதற்கான காரணம் என்ன? அதாவது ராகுல் காந்தி போன்ற அரசியல்வாதிகள் தொடர்ந்து தோல்வியவே சந்தித்து வருவதால் அவர்கள் அரசியலில் மிகப்பெரிய விரக்தி அடைந்துள்ளனர். இந்த விரக்தியின் வெளிப்பாடாக அவர்கள் மக்களிடம் சென்று மாற்று அரசியல் கொள்கைகளை முன்வைக்கவில்லை. அதற்கு மாறாக ஜனநாயக அமைப்புகளை சிதைக்கும் வகையில் மக்கள் மத்தியில் அவநம்பிக்கை ஏற்படுத்தினால் நாம் வெற்றி பெற்று விடலாம் என்று நினைப்பதே மிகப்பெரிய ஒரு மூடத்தனம். மாறாக மக்களை மனங்களை வெல்வதற்கான மாற்று அரசியலை ராகுல் காந்தி முன்னெடுத்தால் மட்டுமே மாற்று அரசியலை உருவாக்க முடியும். எனவே தொடர்ந்து தோல்வியை சந்திப்பது, வெறுப்படைந்து மக்களின் மனங்களை வெல்ல முடியாமல் இருப்பது குறித்து அவர்கள் இம்போர்டன்ட் ரேஜ், டீப் ஏங்கர் என்று கடுமையாக விமர்சனம் செய்துள்ளனர். இனிமேலாவது ராகுல் காந்தி தன் கருத்தை மாற்றிக்கொண்டு குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் இருந்தால் அப்பிடவிட்டுடன் தேர்தல் ஆணையத்திடமோ உச்சநீதிமன்றத்திடமோ தாக்கல் செய்து நிவாரணம் பெற வேண்டும். இல்லை என்றால் ராகுல் காந்தியால் இன்றல்ல என்றுமே மக்களின் மனதை வெற்றி பெற முடியாது. தொடர் தோல்வியை சந்திப்பதை தவிர அதனால் ஏற்படும் கோபத்தினாலும் மன அழுத்தத்தாலும் விரக்தியாலும் இவர் இப்படிதான் பேசிக் கொண்டிருப்பார். ராகுல் காந்தி தன் போக்கை மாற்றிக்கொள்வது அவருக்கு அரசியலில் ஒரு நீண்ட காலம் ஒரு எதிர்காலமானது அமையும் என்பதுதான் இந்த கடிதத்தின் சாரம்சம்.